Hi, hello, I am Dr. Narayanasamy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, irritable bowel syndrome. Irritable bowel சிண்ட்ரோமுக்கு use பண்ணுற ஒரு நேச்சுரலான ஒரு ரெமடி பற்றி தான். அது என்ன அப்படின்னா, நம்ம ஊர்லேயே கிடைக்கக்கூடிய ரைஸ் kanji தான். ரைஸ் kanji வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது நம்ம கட் பாக்டீரியா க்ளீன் பண்ணுறதுக்கும் அண்டு வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சரி பண்ணுதுன்னு சில ரிசர்ச்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து வயிறு வலிக்கும், stomach பெயின் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து லூஸ் மோஷன், சாப்பிட்ட பிறகே வந்து காலைல, மதியம், நைட்டு சாப்பிட்ட பிறகு மோஷன் போகிற மாதிரி சென்சேஷன் இருக்கும், லூஸ் மோஷன் போவாங்க. சிலருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும், இந்த மாதிரி இர்ரெகுலராக இருக்கும். சிலருக்கு ப்ளோட்டர் சென்சேஷன் இருக்கும், வயிறு ஃபுல்லாகவே கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும், வயிற்றுல வந்து சவுண்டு இருக்கும், அண்டு இந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கும், அப்டமன் பெயினோட இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமாக இருக்கலாம். இப்படி இருந்ததுன்னா இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வந்து ஒரு டிசீஸ் இல்லை, இது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் டிசார்டர் தான். அதனால் ஈஸியாகவே நம்ம ட்ரீட் பண்ணிக்கலாம். அப்போது இந்த ஐபிஎஸ்க்கு என்ன சொல்யூஷன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரைஸ் kanji தான். அந்த ரைஸ் kanji சாப்பிட்றது, இந்த ரைஸ் கஞ்சியை பற்றி சில ஃபாரின் ஆர்டிகல்ஸும் இந்தியன் ஆர்டிகல்ஸும் வந்து என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ibs இருக்கிற பர்சன் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது கட் பாக்டீரியா, குட் பாக்டீரியாலாம் வந்து என்ன ஆகுதுன்னா க்ரோத் நல்லா வளருது, அதனால் வந்து ibs வராத தடுக்குது அப்படின்றத சில ஸ்டடீஸும் சொல்லியிருக்காங்க. இந்த ரைஸ் கஞ்சியில் என்ன இருக்குன்னா ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச், அதாவது நம்ம குடலில் இருக்கிற கட் பாக்டீரியா வந்து ஒரு ஃபுட்டு மாதிரி இருக்கும். அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா குட் பாக்டீரியாவை வளர செய்யுது. இந்த ரைஸ் kanji சாப்பிட்றது மூலிமா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். இதனால் வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிறது, ப்ளோட்டர் சென்சேஷன், அப்டமன் வயிறு உபசமாக இருக்கிறது, இந்த லூஸ் மோஷன் போகிறது, இந்த மாதிரி சிம்டம்லாம் நல்லாவே வந்து கம்மியாகும். லூஸ் மோஷன் இருந்துச்சுன்னா ஹைட்ரேஷன் கொடுக்கும், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் நம்ம ஊர் சாப்பாடு, இதனால் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லை. நம்ம ஆதி காலத்துலாம் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ரைஸ் kanji சாப்பிட்றது மூலிமா நல்ல பாக்டீரியா வந்து வளரும், அதனால் கெட்ட பாக்டீரியாலாம் போயிடும். அப்போ இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெசிபி எதுனா இந்த நம்ம வீட்டு ரைஸ் kanji தான். ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஏசியன் கண்ட்ரிஸ், ஜப்பான், கொரியாலாம் வந்து இந்த ரைஸ் kanji யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ibs வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அங்கே வந்து டாக்டரே வந்து இதுதான் வந்து ஒரு ப்ரோபயோட்டிக் மாதிரி கொடுக்குறாங்க, அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்ற சில ரிசர்ச்சும் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம மக்கள் எல்லோரும் இந்த ibs மாதிரி சிம்டம் இருந்துச்சுன்னா இந்த ரைஸ் கஞ்சியை வந்து டெய்லியும் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். டெய்லி மார்னிங் இல்லை நைட்டு வந்து ஒரு பவல் ரைஸ் kanji சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் stomach நல்லா ரிலீஃப் கிடைக்கும். சரிங்களா? அதனால் டெய்லியுமே ரைஸ் kanji எடுத்துக்கோங்க. இது கூட இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. இது ஏன்னா ஃபங்க்ஷனல் டிசார்டர், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரொம்ப காரம் சாப்பிடக்கூடாது, புளிப்பாக சாப்பிடக்கூடாது, எண்ணெயில் போட்டது சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அண்டு கேஸ் ஃபார்ம், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. நல்லா 8 ஹவர்ஸ் தூங்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஐபிஎஸ்லேருந்து சீக்கிரமாகவே வெளியே வரலாம். சரி.